வணக்கம், என் பேர் வந்து தேவா. நான் வந்து கலை இயக்குனராகவும் இருக்கேன், ஓவியராகவும் இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு, அவங்களுடைய பாட்டி இவங்க இவங்க தூத்துக்குடியில் இருக்காங்க. இவங்க ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி போய், ஏன்னா எனக்கு ஒர்க் பண்ணணும்னா இந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு பிடிக்கும். அவங்களுடைய பர்மிஷனோட இதை நான் பண்ணது. இது வரைகிறதுக்கு முப்பது நாள் ஆச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பெயிண்டிங்கு. இது நிறையா மியூசியம் வரையும் போயிட்டு வந்திருக்கு இந்த பெயிண்டிங். எனக்கு வந்து அக்ரிலிக்கில் பண்ணது, வாட்டர் கலர் தான் அக்ரிலிக்கு. நான் இங்கே பண்ணியிருக்க எல்லா ஓவியமும் அக்ரிலிக் வாட்டர் கலரில் பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இது உசிலம்பட்டியில் ஒரு பையன் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஃபோட்டோகிராஃபி எடுத்து இது பண்ணது. இந்த இது அந்த பசியை நம்ம காமிக்கணுன்றக்காண்டி இந்த இடம் டீட்டெயிலிங் பண்ணது. இது நான் நெட்டில் எடுத்து எடுத்து பண்ணது. இது ரொம்ப எனக்கு பிடிச்ச பெயிண்டிங்கு. இதுவும் அது மாதிரி தான் எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபர், அவர் எனக்கு கொடுத்தது. இது ஹோலி பண்டிகை நிறையா பேர் கொண்டாடுவாங்க. அது சில நபர்களுக்கு அந்த திருவிழா கொண்டாட கிடைக்காது, அதோடைய ஏக்கத்தை காமிக்கிறது. இது வந்து உசிலம்பட்டியில் நடந்த திருவிழாவில் எடுத்த ஃபோட்டோஸ் இது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பெயிண்டிங். நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம நகர்த்துறோன்றதை வந்து காமிக்கிறதுக்காண்டி இது. இது வந்து மதுரையில் நான் ஷூட்டிங்கில் இருக்கிறப்ப ஒருத்தர் பால் வண்டி எடுத்துகிட்டு போனப்போ இது ஃபோட்டோகிராஃபி எடுத்து பண்ணது. இது என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எங்கள் வீட்டில் இதுதான் அதிகமாக இருந்தது ஊரில். நான் படித்தது எல்லாமே இதில் தான். அதனால் இதுவும் அதே தான். நான் வாழ்க்கையில் நான் பயணம் பண்ண சைக்கிள் இது. அதனால் ரொம்ப பிடிச்சது. இது வந்து ஷூட்டிங்கில் ஒரு டயத்தில் ரெயின் எஃபெக்ட் பண்ணுறப்ப அந்த இடத்துல எங்களுடைய ஷூட்டிங்னால இவருடைய வியாபாரம் கெட்டு போச்சு. அப்போ அவர் ரொம்ப வருத்தப்பட்டு உட்காந்துருந்தது. இது வந்து இந்த பெயிண்டிங் எனக்கு வந்து ஏன் பிடிச்சதுன்னா, இந்த வயசு மட்டும்தான் நம்ம எந்த வித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத வயசு, அதை காமிக்கிறதுக்காண்டி. இது இதில் வந்து ஒவ்வொருத்தருடைய தலையும் வச்சு பார்த்துக்கிற வேண்டியது. யார் கூட நம்ம பயணிக்கிறோம், நல்ல நபரோட பயணித்தோம்னா நல்ல இடத்துக்கு போகலாம். நல்ல நபரோட பயணிக்கலன்னா இந்த படகுல ஓட்டையில் நின்ன மாதிரி தான் நிற்கணும். இது ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இது வந்து வரைகிறதுக்கு ரெண்டு மாதம் ஆச்சு. ஸ்ரீ திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் ரெண்டே ரெண்டு ப்ரஷ்ஷில் பண்ணது இந்த படம். ஒரு ட்ரிபிள் ஜீரோ ஒரு ரெண்டாம் நம்பர் ஃப்ளாட்டில் பண்ணது இந்த மொத்த பெயிண்டிங்கும். மொத்தம் அறுபது நாள் ஆச்சு இந்த பெயிண்டிங் பண்ணுறது. டீட்டெயிலிங் அவ்வளோ இருக்கும். நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வந்து இது வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு மனம் வளர்ச்சி இல்லாத ஆளால் உடைக்கப்பட்ட பெருமாள் அது. இது இதை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். இது நம்ம வாழ்வியலில் ரொம்ப சம்மந்தப்பட்ட ஒரு இது. இவர் வந்து எப்பயுமே ராஜா வேஷம் போட்டுக்கிட்டு கூத்துப்பட்டறையிலேருந்து எடுத்தது. இவர் அன்பிஷ்டம் கமலஹாசன் சார். ரொம்ப எனக்கு நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மூலியமாக தான் வந்தது. இதே நீங்கள் நம்ம வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத ஒரு இது. இந்த பாட்டி உசிலம்பட்டியில் இருக்காங்க. அவங்கள நான் ரொம்ப எனக்கு இந்த மாதிரி ஒர்க்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்பெஷலிஸ்டாக எடுத்து பண்ணுறது இந்த ஒர்க்கு. நீங்கள் நடராஜர் எப்பயுமே ஃப்ரண்ட் சைடு பார்த்துக்கலாம், பேக் சைடு யாரும் பார்த்ததில்லை. அதுக்காண்டி இந்த பெயிண்டிங் பண்ணது. இவங்க ரெண்டு பேரும் உசிலம்பட்டியில் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நான் ஆர்ட் டைரக்ஷன்லேயும் இருக்கிறதுனால அன்னியனில் நீங்கள் அண்டங்காக்கா கொண்ட காரியம் சாங் பார்த்தீங்கன்னா அதில் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறையா பெயிண்டிங் உள்ள படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் மந்த் லாஸ்ட் இயராக வந்து கக்கனுடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய வாழ்க்கை வரலாறு இருபத்தோரு நாளில் நாங்கள் வந்து படமாக பண்ணோம். அது எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட் கொடுத்துச்சு. அது இடையில இப்போ சேனலில் வரும், அதை நீங்கள் எல்லாரும் அதில் பாருங்க. ரொம்ப நன்றி.